பாபா சாஹேப் அம்பேத்கரை விடையும் ஒரு படி உயர்ந்தவர் டாக்டர் Thol Thirumavalavan.
டேய், என்ன இலவுடாது.
என்னென்ன உருட்டுறாங்க பாத்தீங்களா? அம்பேத்கரை விட திருமாவளவன் ஒரு படி மேலையாம். ஏலே, மனசாட்சி வேண்டாமா? உருட்டுறதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா வருங்கால பிரதமரே அப்படின்னு ஃப்ளெக்ஸ் அடிச்சாங்க, வருங்கால ரஷ்ய அதிபரே அப்படின்னு சொன்னாங்க, அமெரிக்க அதிபரே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ போய் அம்பேத்கருக்கே வேட்டை வைக்கிற மாதிரி காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா அம்பேத்கர்லாம் என்னங்க அம்பேத்கர், நம்ம திருமா இருக்கார இவர் தாங்க அம்பேத்கர் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
பாபா சாஹேப் அம்பேத்கரை விடையும் ஒரு படி உயர்ந்தவர் டாக்டர் Thol Thirumavalavan.
திருமாவளவனை அதிபர், பிரதமர், அம்பேத்கர் அப்படின்னு சிறுத்தை குட்டிகள் பயங்கரமா பில்டப்பை கொடுத்துட்டு இருக்க வேளையில திருமாவளவனோட அறிவை பற்றிய ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு. திருமாவளவனுக்கு ஜிஎஸ்டினா என்னன்னு தெரியல, ஐஜிஎஸ்டிக்கும் எஸ்ஜிஎஸ்டிக்கும் டிஃப்ரெண்டே தெரியல, செஸ்ஸுக்கும் ஜிஎஸ்டிக்கும் உள்ள விஷயங்கள் ஒண்ணுமே தெரியல, பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டிக்குள்ள வருதா இல்லையா அப்படிங்கிறது கூட திருமாவளவனுக்கு தெரியல அப்படிங்கிற அந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
என்னை பொறுத்தவரையிலும் ஜிஎஸ்டியை கூடாதுங்கிறது தான்.
இப்படிப்பட்ட திருமாவளவனை வச்சுக்கிட்டு அம்பேத்கரோட கம்பேர் பண்றீங்களா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சரியான சாணி அடியை கொடுத்துட்டு வராங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு வீடியோ கூட செம வைரலா போயிட்டு இருக்கு. 14 நாட்களாக துப்புரவு தொழிலாளர்கள் தலைநகரில் கடுமையான போராட்டத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி பணி நிரந்தரம் நிச்சயமாக பண்ணணும், அதுக்கு விசிக்கு ஆதரவா இருக்கு அப்படின்னு திருமாவளவன் நீலி கண்ணீர் வடிக்கிற மாதிரி சரியான ஆக்டிங், சரியான நாடகத்தை போட்டிருக்காப்ல. முதல்ல அதை பாருங்க.
தனியார்மயப்படுத்துவதை அரசு கைவிட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது.
பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும், பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையில விடுதலை சிறுத்தைகள் உறுதியா இருக்கின்றது அப்படின்னு போராட்டம் நடந்துட்டு இருக்க வேளையில அந்த மக்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி பேசிய திருமாவளவன், மக்களை திமுக அரசாங்கம் இரவோட இரவா அந்த மக்களை அப்புறப்படுத்தினதுக்கு அப்புறம் அப்படியே அந்தர் பல்ட்டி, அந்தர் பல்ட்டின்னு கூட சொல்ல முடியாது, அதுக்கு மேல ஏதாவது பல்ட்டி இருந்தா அதை கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சேகர்பாபுவை சந்திக்கிறாப்புல, கை குலுக்கிறாப்புல, அதுக்கப்புறம் திருமாவளவன் பேசினார் பாருங்க அந்தர் பல்ட்டி பேச்சு, அதுதான் இன்னைக்கு மக்களால காரி துப்பப்படுகின்ற பேச்சா இருக்கு. பாருங்க,
குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம்.
என்ன உருட்டு! உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு உருட்டை திமுகவுக்கு ஜால்ரா போடுறதுக்காக யாராலையுமே போட முடியாதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திமுக எம்எல்ஏவை மக்கள் ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க.
ஆர்கே நகர் திமுக எம்எல்ஏவா இருக்கிற எபினேசர் தளபதி சொல்லிட்டாரு, அதனால நானும் தொகுதிக்கு போறேன் அப்படின்னு ஒய்யாரமா போக அங்க மக்களுக்கு எம்எல்ஏவோட முகரக்கட்டையே மறந்து போச்சு, ஞாபகமே இல்லை. ஏன்னா ஆட்சிக்கு வந்து 5 வருஷம் ஆகும்போது ஒரு வாட்டியாவது தொகுதி பக்கம் போயிருக்கணும். இங்க அறிவாலய வாசல்ல இருந்துட்டு இன்பா வாழ்க துன்பா வாழ்க உதய வாழ்க அப்படின்னு சொன்னா மக்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? எபினேசரை மக்கள் இன்னைக்கு நார் நாரா கழிச்சிட்டாங்க. எதுக்கியா தொகுதி பக்கம் வந்த, நீ ஆட்சிக்கு வந்து 5 வருஷம் ஆகுது, சட்டம் ஒழுங்கு சரி பண்றீங்க அப்படின்னு சொன்னீங்க, எங்க சரி பண்ணீங்க? தலைநகர்ல இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்க ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னாரு? அனைத்து மகளிருக்கும் குடும்ப தலைவிக்கும் நான் 1000 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப பாத்தீங்கன்னா தகுதி பார்த்து கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப எங்களுக்கெல்லாம் தகுதி இல்லையா அப்படின்னு அந்த மக்கள் கிளி கிளின்னு கிழிச்ச உடனே திமுக எம்எல்ஏக்கு எபினேசருக்கு ஒண்ணுமே புரியல. என்னையா இது, நல்லாட்சி நடக்குது தொகுதிக்கு போங்க அப்படின்னு தளபதி சொன்னாரு, ஆனா தொகுதிக்கு வந்தா மக்கள் இப்படி கிளி கிளின்னு கிழிக்கிறாங்களா அப்படின்னு பயத்துல இருந்த திமுக எம்எல்ஏ ஒரிஜினல் திமுக காரனா மாறி ஓட்டு போட்ட மக்களை நோக்கி நீங்க எல்லாம் மெண்டல்கள் மெண்டல்கள் அப்படின்னு திட்டிருக்காப்ல.
ஆய்வுக்கு சென்றபோது அங்கு இவர்கள் எல்லாம் மென்டல்களா என்ற அவர் பேசியிருக்கிறார்.
இந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. 2026 தேர்தல் ஒவ்வொரு தமிழனுக்கும் சரியான வாய்ப்பு. ஓட்டு போட்ட தமிழர்கள் மெண்டலா இல்ல ஓட்டு கேட்க வர்ற திமுக காரன் மெண்டலா அப்படின்னு தமிழக மக்கள் நிச்சயமாக நிரூபிச்சு காட்டுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பப்பு ராகுல் புந்தி கிறுக்குத்தனமா பேசியிருக்காப்ல. தேர்தல் ஆணையர்கள் மூவருக்கும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது வாக்கு திருட்டில் ஈடுபட்ட உங்கள் மீது நிச்சயம் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு கேணத்தனமா பைத்தியகாரத்தனமா இத்தாலி மூளையோட பேசியிருக்காப்ல. இந்த பக்கம் என்ன உருட்டுறாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் ஆணையம் உதவி பண்ணுது, வாக்கு திருட்டுல ஈடுபட்டாங்க, அதனாலதான் வெற்றி பெற்றுட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு வருவோம், நாங்க ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் ஆணையர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு உருட்டிருக்காங்க. இந்த ரெண்டு உருட்டுல எதுடா உண்மை? பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்மையில தேர்தல் ஆணையம் சப்போர்ட் பண்ணுது, வாக்கு திருட்டுல ஈடுபட்டிருக்கிறது உண்மை அப்படின்னா, நீங்க இந்த பப்பு ராகுல் பூந்தி சொல்றது உண்மைன்னா நீங்க எல்லாம் காலத்துக்கு ஆட்சிக்கு வர முடியுமா? இல்லைனாலும் நீங்க ஆட்சிக்கு வர முடியாது, மக்கள் செல்வாக்கை இழந்து கிடக்குறீங்க. ஆனா இன்னைக்கு டிஃப்ரெண்டா உருட்ட தொடங்கியிருக்காங்க. நாங்க ஆட்சிக்கு வருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா தேர்தல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு மனநல குழம்பு இன்னைக்கு இண்டி கூட்டணியினர் பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பப்பு ராகுல் பூந்தியும் இண்டி கூட்டணியினரும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கானுங்க. இனிமே நம்மளால மக்களை சந்திச்சு நேர்மையா தேர்தலில் வெற்றி பெற முடியாது, எப்படியாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுவோம், மக்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை சீர்குலைப்போம் அப்படின்னு இந்த மாதிரியான கேணத்தனமான கிறுக்குத்தனமான வேலையை பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, பீகார்ல இவனுங்களோட தோல்வி உறுதியாயிருச்சு. அதற்கு முன்கூட்டிய காரணத்தை தேடிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓட்டு மிஷின்ல பிரச்சனை, எந்த பட்டன் அமுக்குறாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன பண்றாங்க, முன்கூட்டியே தங்களுடைய தோல்வியை உணர்ந்துட்டு அதுக்கான காரணத்தை இப்போ செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இவனுங்க வைக்கிற இந்த அவதூறு, இந்த மாதிரியான போலி குற்றச்சாட்டெல்லாம் தன்னுடைய இடது கையால லெப்ட் ஹேண்ட்ல அப்படியே ஓரம் கட்டி மக்கள் துணையோட மிகப்பெரிய வெற்றியை பீகார்ல பெற போறார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா மாறி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா துணை ஜனாதிபதி தேர்தல். துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வேட்பாளர்களை ரெண்டு தரப்புலையும் அறிவித்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த CP Radhakrishnan அவர்கள் களத்தில் இறங்குறாரு. காங்கிரஸ் கட்சி இண்டி கூட்டணி சார்பாக ஆந்திராவை சேர்ந்த சுதர்சன ரெட்டி அவர்கள் களத்தில் இறங்குறாங்க. என்னதான் பப்பு ராகுல் பூந்தி குட்டிக்காரணம் போட்டாலும், இண்டி கூட்டணியினர் குட்டிக்காரணம் போட்டாலும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் CP Radhakrishnan அவர்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றியா மாறி இருக்கு. ஏன்னா டோட்டலா இருக்கிற 782 இடத்துல 392 இடங்கள் யாருக்கு எந்த வேட்பாளருக்கு கிடைக்குதோ அவங்க எளிமையா வெற்றி பெற்றுருவாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த அளவுக்கு என்டிஏ கூட்டணிக்கு 423 நாடாளுமன்ற உறுப்பினர்களோட ஆதரவு இருக்கு. அதனால CP Radhakrishnan எளிமையா வெற்றி பெற்றுருவாரு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருந்தது, ஆந்திராவை சேர்ந்தவருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு தெரிவிக்க போறாரா, இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழனுக்கு ஆதரவு தெரிவிக்க போறாரா அப்படின்னு பல கேள்விகள் சமூக வலைதளத்தில் எழுந்துட்டு இருந்தது. நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, நான் வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்க போறேன் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரு. பொதுவாகவே திமுகவோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா APJ Abdul Kalam அவர்களை பாரதிய ஜனதா கட்சி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் முன்னிறுத்திய போது கூட அவருக்கு ஆதரவு தர மறுத்தவங்க இந்த திமுக காரங்க. ஆனா வாய்க்கிலேயே என்ன பேசுவாங்க, நாங்கெல்லாம் வந்து தமிழர்கள்னா உயிரை கொடுப்போம், தமிழ்நாட்டுக்குன்னா உயிரை கொடுப்போம் அப்படின்னு வாய்க்கிலேயே வடையா சுடுவாங்க. ஆனா எதுவுமே உண்மை கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி, ஆபரேஷன் சிந்தூர் நேரத்தில் இந்தியா ராணுவம் அடித்த அடியில பாகிஸ்தானை சேர்ந்த 138 ராணுவ வீரர்கள் பரலோகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு இந்தியா சொல்லல, பாகிஸ்தானே இன்னைக்கு அபிஷியலா அறிவிச்சிருக்கு. ஆனா இங்க இருக்கின்ற உள்ளூர்ல இருக்கிற இந்த பாகிஸ்தான் அனுதாபிகள் இருக்கானுங்களே, அவனுங்க மட்டும் நம்பவே மாட்டாங்க. இந்திய ராணுவம் பாகிஸ்தானை துவ துவன்னு துவச்சிட்டு இருந்த போது இங்க இருக்கின்ற பாகிஸ்தான் அனுதாபிகள் என்ன சொல்லிட்டு வந்தாங்க, பாகிஸ்தான் ராணுவம் சூப்பரா செயல்பட்டு இருக்கு, ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. பப்பு ராகுல் போந்தி போன்றவர்கள் என்ன சொன்னாங்க, இந்திய ராணுவத்தின் மீது இந்திய அரசாங்கத்தின் மீது தொடர்ந்து சந்தேக கேள்வியை எழுப்பிட்டே இருந்தாங்க. ஆனா பாகிஸ்தான் ராணுவமே இன்னைக்கு அபிஷியல் என்ன பண்ணிருக்கு, அறிவித்திருக்கு, 138 பேரை இந்திய ராணுவம் பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு அவனே அறிவிச்சிருக்கான். உலக மீடியாக்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானை 138 அப்படின்னு அபிஷியல் அறிவித்திருந்தா நிச்சயமாக 1500க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வேட்டையாடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு உலக மீடியாக்கள் இன்னைக்கு பேசிட்டு வராங்க.
இனியாவது பப்பு ராகுல் பூந்தி போன்றவர்கள் திருந்துவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.